பாம்பை கண்டா படையே நடுங்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பாம்புகள் எதனால மனுஷங்க வாழக்கூடிய வீட்டுக்குள்ள வருதுன்றது தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். பாம்புகள் பெரும்பாலும் மனுஷங்க வாழக்கூடிய வீட்டுக்குள்ள வர்றதுக்கான காரணமே அது உணவு தேடி தான். பாம்புகளோட முக்கிய உணவான எலி, பல்லி, தவக்கலை, அப்புறம் சிறிய பறவைகள் இதெல்லாமே வீட்டுக்குள்ள இருந்தா கண்டிப்பா அந்த வீட்டுக்குள்ள பாம்புகள் வரும். ஏன்னா பாம்புகளோட பிரதானமான உணவே இந்த உயிரினங்கள் தான். இன்னொரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சில நேரங்கள்ல பாம்புகள் வந்து ஒரு சூடான இடத்தை தேடும் அதுங்க தங்குறதுக்காக. அப்படி சூடான இடத்தை தேடும் போது மனுஷங்களோட வீடு கண்டிப்பா அதுக்கு பாதுகாப்பா இருக்குன்றனாலே மனுஷங்க வீட்டுக்குள்ள வரும். அப்படி வரக்கூடிய பாம்புகள் எந்த மாதிரியான இடத்துல எல்லாம் இருக்கும்னு பாத்தீங்கன்னா, குளிர்ந்த தரை, அதுக்கப்புறமா நம்ம அரிசி மூட்டை வைக்கக்கூடிய இடம், அப்புறம் குப்பை மூட்டைகள் இருக்கக்கூடிய இடம், கூரைக்கு மேல இருக்கக்கூடிய இடைவெளிகள்லையும் பாம்புகள் தங்கும். இந்த மாதிரியான இடங்கள்ல பாம்புகளுக்கு தேவையான சூடும் கிடைக்கும், அதோட அதுக்கு தேவையான பாதுகாப்பும் கிடைக்கும். குளிர்காலங்கள்லையும் மழை பெய்யக்கூடிய நேரங்கள்லையும் பாம்புகள் வந்து மனுஷங்களோட வீட்டுக்குள்ள வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரியான நேரத்துல பாம்புகள் ஒரு உலர்ந்த ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடமா மனுஷங்களோட வீடு இருக்கிறதுனால மனுஷங்களோட வீட்டுக்குள்ள வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அதோட வீட்டை சுத்தி புற்கள் உயரமா இருந்தாலோ இல்ல மரக்கட்டைகள் நிறைய இருந்து குப்பைகள் அதிகமா சேர்ந்திருந்தாலும் அந்த மாதிரியான இடம் வந்து பாம்புகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அந்த மாதிரியான இடத்துல பாம்புகளுக்கு தேவையான சூடும் கிடைக்கும், அதுக்கு தேவையான பாதுகாப்பான இடமாவும் அது இருக்கும். ஒருவேளை அந்த மாதிரியான இடத்த சுத்தம் பண்ண போறீங்கன்னா ரொம்பவே பாதுகாப்பா சுத்தம் பண்ணுங்க. ஏன்னா அந்த இடத்துல பாம்புகள் இருக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான காரணத்தினால தான் மனுஷங்களோட வீட்டுக்குள்ள பாம்புகள் வருது. இந்த மாதிரி மனுஷங்களோட வீட்டுக்குள்ள பாம்புகள் வராம இருக்கணும்னா நான் முதல்ல சொன்ன மாதிரியே வீட்டை சுத்தி அதிகப்படியான குப்பைகள் இருக்கக்கூடாது. அதோட வீட்டுல எலி தொல்லைகள் ரொம்பவே அதிகமா இருந்தா அதை கண்டிப்பா குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதோட எலிகள் உண்டாகுன சின்ன சின்ன பொந்துகள் அதை எல்லாத்தையுமே அடைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஜன்னல்கள்லையும் கதவுகள்லையும் பாம்புகள் வராத மாதிரி அதை வச்சிருக்கணும். மற்றபடி பெரும்பாலான பாம்புகள் வந்து மனுஷங்களை பார்த்தெல்லாம் தாக்கலாம் செய்யாது. அது மனுஷங்களை கண்டாலே விலகி செல்றதுக்கு தான் விரும்பவே செய்யும். ஒரு சில வகையான பாம்புகள் மட்டும் தான் மனுஷங்களை தாக்கவே செய்யும். முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தெல்லாம் தவிர்த்தாலே பாம்பு கிட்ட இருந்து நம்ம பாதுகாப்பா இருக்கலாம்.